அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கடக ராசி அன்பர்களுக்கு ஆடி மாத ராசி பலன்கள் காண்போம். வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி குரோதி தமிழ் வருடத்தின் நான்காவது மாதம் ஆடி மாதம் முப்பத்தி ஒரு நாட்கள் கொண்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூலை மாதம் பதினேழாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரை உத்தராயண புண்ணிய காலம் முடிந்து தட்சாயண புண்ணிய காலம் ஆரம்பமாகிறது. அதாவது தேவர்களுடைய பகல் பொழுது முடிந்து இரவு பொழுது ஆரம்பம். ஆடி மாதம் என்றாலே பெண் தெய்வ வழிபாட்டுக்கு உகந்த மாதம். அம்பாள், மாரியம்மன், காளியம்மன், துர்க்கை, பராசக்தி பெண் தெய்வ வழிபாட்டுக்கு உகந்த மாதம். ஆடி வெள்ளிக்கிழமை பதினெட்டாம் பெருக்கு ஆடி அமாவாசை. முன்னோர்களுக்கு இறந்த பெரியோர்களுக்கு தர்ப்பணம் திதி கொடுக்க உகந்த அமாவாசை. எண்ணற்ற சிறப்பு நாட்களை தாங்கி வருகிறது ஆடி மாதம். ஒம்பது நவகிரகங்கள் மூலம் வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி கடக ராசி என்பதற்கு ஆடி மாத ராசி பலன்கள் காண்போம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. ஆடி மாத கோச்சார கிரகங்களை பார்க்கும்போது கடக ராசி அன்பர்கள் எவ்வளவோ கஷ்ட துன்பங்களிலிருந்து மீண்டு வந்துட்டீங்க. கடகராசிக்கு எட்டாவது வீட்டிலே அஷ்டமத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். உங்களுக்கு வந்து அஷ்டமச்சனியின் பாதிப்புகள் குறைகிறது. பயம், பதற்றம், சிக்கல், மனக்குழப்பம், பிக்கல், பிடுங்கல், தொந்தரவு குறைகிறது. நோய் நொடி தொந்தரவுகள் குறைகிறது. மனக்குழப்பம் தீருகிறது. சொன்ன சொல்ல கொடுத்த வாக்கை இனிமேல் காப்பாற்ற போகிறீங்க. அஷ்டமத்திலே சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது ஏழாம் இடத்தை நோக்கி வருவது போல். அதனால் வந்து திருமண தோஷம், திருமண தடை நிவர்த்தி ஆகிறது. திருமண வயதில் உள்ளவர்கள், வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள், முதல் தாரமாக இருந்தாலும் சரி, இரண்டாம் தாரமாக இருந்தாலும் சரி, வரன் பார்த்தால் வரன் செட் ஆகும். திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் வரன் பாருங்கள், அடுத்த மாதம் திருமணம் செய்து கொள்ளலாம். கம்யூனிகேஷன் தொடர்புகள் வழியில் நீங்கள் சந்திக்கக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, உங்களை சந்திக்க வரக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, கொஞ்சம் உண்மையாக இருப்பாங்க. ஏமாற்றங்கள் இல்லை. செல்போன், கம்ப்யூட்டர், மீடியா, தொலை தொடர்புகள் வழியில் ஆதாயம் உண்டு. கடக ராசிக்கு பதினோராவது வீட்டிலே குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். இந்த மாதம் முழுவதும் செவ்வாயும் குருவும் கூட்டணி சேர்ந்து குருமங்கள யோகம். கடகராசிக்கு ஐந்தாவது வீட்டை குருவும் செவ்வாயும் பார்வை செய்யும்போது குலதெய்வ வழிபாட்டில் தடங்கள் இருந்துச்சுன்னா, தடை இருந்துச்சுன்னா தடை தடங்கள் நிவர்த்தியாகும். குலதெய்வ வழிபாடு செய்யலாம். உங்கள் இஷ்ட தெய்வ கோயிலுக்கு போய் வழிபாடு செய்யலாம். வழிபாடு தடை வந்து நிவர்த்தி ஆகிறது. தொழிற்ஸ்தானாதிபதி சத்துருஸ்தானாதிபதியுடன் கூட்டணி சேரும்போது கடக ராசி என்பதற்கு தொழில் மூலம் ஏற்பட்ட சங்கடங்கள், அவப்பெயர் அல்லது வேலை இல்லாமல் இருந்தவர்கள், வருமான குறையுடன் இருந்தவர்கள் இந்த மாதம் அதற்கெல்லாம் ஒரு தீர்வு செய்து கொள்ளலாம். வருமான உயர்வுக்கு வழி இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். பதினோராவது வீட்டிலே செவ்வாய் குரு கூட்டணி சேரும்போது நிலம், பூமி, மண் சார்ந்த தொழில் வேலை செய்து கொண்டிருப்பவர்கள், விவசாயிகளுக்கு இந்த மாதம் வந்து பெரிய அளவு நன்மைகள் உண்டு. ஆடு, மாடு, கால்நடை, கோழி உபய வருமானம் நன்றாக வரும். பூமி, மனை, நிலம் சார்ந்த சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனையெல்லாம் தீர்வுக்கு வரும். ஒரு சிலர் வந்து புதிதாக நிலம் வாங்கக்கூடியது, வீடு வாங்கிறது, சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் செவ்வாய் குரு கூட்டணி உங்களுக்கு ஏற்படுத்துகிறது. வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல் உள்ளவர்கள் அதில் நிவர்த்தியாகக்கூடிய வாய்ப்புகள் காட்டுகிறது. உங்கள் தொழில் வேலை மூலம் போட்டி, பொறாமை, கண் திருஷ்டி, பகைவர்கள் தொல்லை இருந்துச்சுன்னா கடகராசி என்பதற்கு இந்த ஆடி மாதம் நிவர்த்தியாகும். பதினோராவது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து நான்காம் பார்வையால் இரண்டாவது வீட்டை பரிசுகிறார். பெரும்பாலும் கடகராசி என்பர்கள் தைரியமாக உங்களுடைய சொல் வார்த்தை வந்து தைரியமாக இருக்கும். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டாக கட்டன் ரேஸாக பேசுவீங்க. கடகராசிக்கு இரண்டாம் வீட்டின் அதிபதி ஜென்ம ராசியிலே சஞ்சாரம் செய்கிறார். ஜென்ம ராசியிலே உஷ்ண கிரகம் சூரியன் வரும்போது உங்களுக்கு வந்து அப்போது அப்போது சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி, உங்களுடைய வேலை உங்களுடைய தொழிலை வந்து சரியாக கவனிக்க முடியாமல் லீவு போடுற மாதிரி உடல்நிலை தொந்தரவுகள் ஏற்படுத்தும். இந்த மாதம் வந்து செவ்வாய் குருவினுடைய நிலை நன்றாக இருக்கிறது. தனக்காரகன் சூரியனுடைய நிலை ஜென்ம ராசியிலே வரும்போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் தொந்தரவுகள் கெடுதியை ஏற்படுத்தும், அலைச்சலை உண்டாக்கும், ஓவர் டியூட்டி பார்க்குற மாதிரிலாம் ஏற்படும். ஜென்ம ராசியிலே சூரியன் வரும்போது அரசு சார்ந்த காரியங்களில் வெற்றி அடையலாம். அரசு தேர்வு எழுதக்கூடியவர்கள், அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் முயற்சி செஞ்சால் அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புண்டு. அரசு வேலையில் உள்ளவர்களுக்கு சிறப்பு. இந்த மாதம் முழுவதும் ஜென்ம ராசியிலே புதன் வருகிறார். புதன் வந்து விரயத்திற்கு மூன்றாம் வீட்டிற்கும் அதிபதியானவர். கடகராசிக்கு மூன்றாவது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கிறார். குருபகவான் பார்வையில் கேது இருக்கும்போது இதுவரை நீங்கள் வந்து தைரியம் இல்லாமல் முயற்சி செய்ய முடியாமல் ஒரு குழப்பத்தில் இருந்தீங்க. தைரியமாக ஒரு முயற்சி செய்யலாம். ஜென்ம ராசியிலே புதன் வரும்போது உங்களுக்கு வந்து அலைச்சலை ஏற்படுத்துவார்.
ஒரு இடத்துல நிற்க முடியாது. செய்கிற வேலையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, குடும்ப நலனுக்காக இருந்தாலும் சரி, உங்கள் சொந்த காரியமாக இருந்தாலும் சரி, ஒரு இடத்துல நிற்க முடியாமல் ஒவ்வொருத்தரைங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மனக்குழப்பங்களை உண்டாக்கும். சரியாக யோசிக்க முடியாமல். ஏன்னா கடகம் என்பது ஓடுகின்ற நதி நீர். அதில் வந்து புத்திக்காரகன் புதன் வரும்போது உங்களுடைய மன எண்ணங்களும் வேகமாக ஓடும். ஒரு செகண்டுக்கு ஆயிரம் எண்ணங்கள் தோன்றும். கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக கடகராசி என்பவர்கள் ஒரு முடிவெடுக்க வேண்டும். கடகராசியிலே சுக்கிரன் சஞ்சாரம் செய்கிறார். ஆடி மாதம் பதினாறாம் தேதி சிம்மராசிக்கு பெயர்ச்சியாகிறார். ஜென்ம ராசியிலே சுக்கிரன் வரும்போது எதிர்பாலினவர்கள் வழியில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிக்குள் போக சுகம் உண்டு, பண லாபம் உண்டு. நான்காவது வீட்டிற்கும் லாபத்திற்கும் அதிபதியானவர் ஜென்ம ராசியிலே சஞ்சாரம் செய்யும்போது மின் சாதன பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. செல்போனு, கம்ப்யூட்ரு, பிரிட்ஜு இப்படிலாம் மின் சாதன பொருள் வாங்கக்கூடிய வாய்ப்புண்டு. ஒரு சிலர் வந்து ஆடி மாதம் பதினாறாம் தேதி பிறகு வீடு மாற்றம், இடமாற்றம் ஏற்படுத்தி கொள்ளலாம். வீடு கட்டுறது, புதிய வண்டி வாகனங்கள் வாங்குறது, இந்த சொத்து சேர்க்கையும் ஆடி மாதம் கடகராசி என்பதற்கு காட்டுகிறது. உங்களை வந்து இந்த மாதம் வந்து அழகுபடுத்தி காட்டுவீர்கள். வரன் பார்க்க சென்றாலும் உங்களை பார்த்துட்டு வரனுக்கு உடனே பிடிக்கும். திருமணம் செட் ஆகக்கூடிய வாய்ப்புண்டு. சனிச்செவ்வாய் பார்வையில் சுக்கிரன் அமரும்போது கடகராசி இளைஞர்களுக்கு காதல் மலரும். அல்லது காதலித்து கொண்டிருப்பவர்கள் ஏதோ சண்டை சச்சரவு, பிரச்சனை, பிரிவினை இருந்துச்சுன்னா மீண்டும் ஒன்று சேரலாம். காதல் மலரும். காதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புண்டு. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரலாம். நண்பர்களுக்குள் பிரிவு இருந்தால் ஒன்று சேரலாம். ஆடி மாதம் பதினாறாம் தேதிக்கு பிறகு சனிச்செவ்வாய் பார்வை இரண்டாம் வீட்டிற்கு சுக்கிரன் மேல் விழும்போது பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேரலாம். பண தட்டுப்பாடு நீங்கும். ஜென்ம ராசியிலே சூரியன் அமர்ந்திருக்கும் போது தேவையில்லாத விஷயங்களில் மூக்க நுழைச்சி நீங்களாக வந்து தொந்தரவுகளை ஏற்படுத்தி கொள்ளாதீங்க. கடக ராசியின் அதிபதி சந்திர பகவான் இந்த மாதம் ஐந்தாவது வீட்டிலே குரு பார்வையில் செவ்வாய் பார்வையில் நேச நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். திருமணம் செய்து ஓரிரு வருடகாலமாக புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திரபாக்கியம் உண்டு. குழந்தை வரம் இந்த மாதம் கிடைக்கிறது. குலதெய்வ அருளும் கிடைக்கிறது, குழந்தை வரமும் கிடைக்கிறது. பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் இருந்துச்சுன்னா அதுக்கெல்லாம் தீர்வு காணக்கூடிய ஒரு வாய்ப்பு கடகராசி என்பதை கொண்டு இந்த மாதம் வந்து பெரிய அளவு நீங்கள் கடந்த கால பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்துட்டீங்க. மன தொந்தரவு, உடல் தொந்தரவு கடகராசி என்பதற்கு நீங்கும்.
பகை, போட்டி, விரோதம் செய்வன, பொறாமை, கெட்ட எண்ணம், பகையாளி உங்களுக்கு வந்து தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள்லாம் நிவர்த்தி ஆகிறது. கடகராசிக்கு இதுவும் ஒரு சிறப்பு தான். அடுத்த மாதம் அதற்கு அடுத்த மாதம் கூட பணம் சம்பாதிச்சிக்கலாம். இந்த மாதம் வந்து பெரிய அளவு தொந்தரவுலேருந்து நீங்கள் விடுபட்டாலே கடகராசி என்பளுக்கு மன குழப்பங்கள் குறைந்து மன நிம்மதி இந்த மாதம் ஏற்படும். இதுவே ஒரு சிறப்பு தான். கடகராசிக்கு ஒன்பதாவது வீட்டிலே சனி நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்கிறார். இதுவரை வந்து வழிபாட்டில் தடை இருந்தால் கடகராசி என்பளுக்கு அந்த வழிபாட்டு தடை நீங்கும். உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று குலதெய்வ வழிபாடு செய்யலாம். இஷ்ட தெய்வ கோயிலுக்கு சென்று நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். கோச்சாரத்திலே ஒன்பதாவது வீட்டிலே ராகுவோ கேதுவோ வரும்போது நமக்கு வந்து வழிபாட்டில் தடங்கள் தடை ஏற்படும். அந்த தடை தடங்கள் சனி வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யும்போது, சனி நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்யும்போது கடகராசி என்பதற்கு நிவர்த்தி ஆகிறது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.